அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி ஈச்சி வலை. பசங்களுக்கு பள்ளி விடுமுறை விட்டதுனால நம்ம என்ன பண்ணோம், பீச்சுக்கு இட்டு போகிறது வழக்கம், அதாவது கடற்கரைக்கு இட்டு போகிறது வழக்கம். அன்னையை பார்த்துட்டு என்ன அப்படின்னாக்கா, கடலில் வந்து நிறைய இறா, அதாவது இறால்கள் வந்து கிடைக்கிறதுக்கு பார்த்தோம் நாங்கள். பாருங்கள், நிறைய இறால், அதாவது இறான்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து நிறைய கிடைச்சிது. இது வந்து இறா வலை. இது வந்து கொஞ்சம் வலை வந்து மேக் பண்ணுறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். வலை வந்து அதிகப்படியான விலை, அதாவது 7000, 6000, 8000 அது வரைக்கும் விலைகள் வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும். இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா யாராவது கொஞ்சம் பேர் தான் இதை வச்சுருப்பாங்க. இந்த வலை வந்துட்டு கண் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதை வந்து இப்போ அதாவது கண்ணை பொத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தைக்கிறது வந்து வலை மேக் பண்ணுறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அதே போல் வெள்ளடி எடுக்கிறதுமே ரொம்ப சிரமம். கடலில் இருக்கக்கூடிய மீனவர்கள் இதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வலை, ஒரு வீட்டுக்கு ஒரு வலை வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இந்த இறாலை பிடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னா உயிர் இறால் எடுத்து போயிட்டு மீன்களை வந்து கோர்த்து நடுக்கடலில் போடும்பொழுது அதை பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிறதுக்குமே இது வந்து பிடிச்சி விற்பனை பண்ணுவாங்க. அப்புறம் வீட்டுக்குமே இறால்கள் வந்து விற்பனை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கும் கொடுப்பாங்க. பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம போகும்பொழுது கட்டவரல் சைஸ் வலை எடுத்துகிட்டு போயிட்டோம், கடல் வலையை. இந்த சைஸ் வலை வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு போகலை. போயிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து மீன்கள் பிடிச்சிருக்கலாம். ஏன்னா ஒரு சீசன் மாதிரி இந்தந்த பருவ காலங்களில் தான் அந்த மீன்கள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு இதுவுமே இருக்குது. ஏன்னா தண்ணியோடைய கலர் பாருங்கள், ஒரு மாதிரியான இந்த கோமியம் கலரில் இருக்கும் பாருங்கள். மாட்டுடைய கோமியம் கலரில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஒரு மாதிரி கலரே வந்து ஒரு ப்ரௌனிஷ் கலரில் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கலர்கள் மாறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அந்த இறால்கள் வந்து அந்த பகுதியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது மார்ச் மாதம் அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. மார்ச்சில் வந்துட்டு கண்டிப்பாக இந்த இறால்கள் வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கும். அந்த நேரங்களில் நீங்கள் போயிட்டு இது மாதிரி சின்ன வலைகளை பயன்படுத்துனீங்கன்னா இறால்கள் வந்து பிடிக்கலாம் கண்டிப்பாக. வருட வருடம் இது நடக்கும். இது மாதிரி அவங்க பிடிச்சி என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கும் எடுத்துக்குவாங்க, விற்பனைக்கும் பயன்படுத்துவாங்க. இறால்கள் வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே கிடைக்கும். இந்த சிங்கி இறால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது கூட அந்த வலையில் இருந்தது. நான் பார்த்துட்டு அந்த பதிவை எடுத்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த சின்ன சின்ன சிற்பி கூட அது வந்து வரும் சார் அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கும்பொழுது ரொம்ப நிறைய இறாக்கள் வந்து பட்டது. வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து மீன் பிடிக்கிறவங்களும் இந்த ஆக்சிஜனுடைய மோட்ரு வச்சுருக்காங்க. அது வந்து சார்ஜ் மோட்டர்னு நினைக்கிறேன். அதை பயன்படுத்தி அதை வந்து ஒரு டப்பாவில் வந்து தண்ணி ஊற்றி அந்த மோட்டர் போட்டு வச்சுருக்காங்க. அது என்னென்னா, யாராவது உயிரோடையே நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா அதை பயன்படுத்தலாம், அந்த மீன் அந்த இறாக்களை வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்காகவே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உயிரோடையே வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து மோட்ரு ஓடுது. ஸோ நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அந்த மோட்ரு வந்து இருக்கும், காட்டுவாங்க பாருங்கள்.
கூட வந்து நம்ம ஜாஸ்தியான ஆள்கள் இருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த இறால் வந்து பொறுக்கி பையில போடுறதுக்கு வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஒரு ஆள் விசிறதுக்கும் ஒரு ஆள் அதை எடுத்து போடுறதுக்குமே வசதியாக இருக்கும். இப்போ இந்த உயிர் இறால்களை வந்து அவர் என்ன மாதிரி அவங்க விற்பனை பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. நம்ம பொழுதுபோக்காக போனதுனால நம்ம இந்த பதிவு எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சுது. இது வந்து வருட வருடங்கள் நடக்கிறது தான். இறாக்கள் எப்படி அவங்களுக்கு தெரியுது, இப்போ அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு எறா படுது அப்படின்றத எப்படி அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா எல்லாருமே நமக்கு தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தவங்க கூட ஷேர் பண்ணிக்குவாங்க, இது மாதிரி எறா படுது வந்துருங்க. அதை பாருங்கள், மோட்டர் அழகாக வந்துட்டு ஓடுது பாருங்கள். சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிற மாதிரி இறால் படுது வந்துருங்க அப்படின்போது எல்லாம் ஒரு 10க்கும் மேற்பட்டவங்க வந்துட்டு அழகாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா வீசு வலையை எடுத்து வீசுகிறாங்க. அதாவது எறா வலை, எறா வலையே ஒரு 2-3 டைப் இருக்குது. அதில் வந்து சைஸ் வந்து சுண்டி வரல சைஸ், அதோட சுண்டி வரல நுழையாத சைஸுமே இருக்குது. அது மாதிரி அதாவது 18ன்னு சொல்லுவாங்க, 17 சொல்லுவாங்க. அந்த மாதிரி சைஸ் வேரியபிளாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க எறா வலையை பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியும். குறைஞ்சது 8லேருந்து 9 பேட்ச் வரைக்கும் இருக்கும். 10 தட்டு கூட வைப்பாங்க எறா வலையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவ்வளோ தட்டு வச்சா தான் வலை வந்து உடஞ்சி விழும், விசிறி போட முடியும். எறா வலை அதிகமாக சேல்ஸுக்கு வந்து கொடுக்குறது வந்து ரொம்ப ரேர். இப்போ நார்த்தில் இப்போ ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் விற்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த அளவுக்குலாம் உடஞ்சி விழாது. ஏன்னா இதில் அவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்கும். அதாவது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி இல்லை 4 அடி வரைக்கும் நூல் போடுவாங்க. மீதி எல்லாமே நரம்பில் போட்டு மேக் பண்ணுவாங்க. பார்த்தாலுமே தெரியும் உங்களுக்கு. வலையுமே அழகாக இருக்கும், நீட்னஸாக இருக்கும். வலை பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும்.
ஏன் அங்கே ஒன்றும் பண்ணல, லேட் ஆகும்ல.
அது எனக்கு அது அந்த ஃபீல் எனக்கு தெரியும். ஏன்னா அந்த வலையோடைய ஒர்க் எப்படி இருக்கும், அந்த வலையோடைய வேலைப்பாடுகள் எப்படி இருக்குன்றது எனக்கு புரியும்.
ஒரு 2 வாரம் இருக்குது வேற இல்லை. நம்ம சும்மா வந்து அந்த அப்படியே வலையத்துன்னு சும்மா வந்தோம், தெரிஞ்சுதான் வந்தது. நமக்கு தெரியாது. நம்ம
பாருங்கள் எவ்வளோ அழகாக இறால் வந்து இருக்குது பாருங்கள்.
சீசன் டைம் தான் கிடைக்கும்ல.
அடியில் மடியில் வந்து நிற்கிது பாருங்கள் நூலில். ரொம்ப நாளைக்கு வரும்
ஆனால் இவ்வளோ பேர் நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். இவ்வளோ நாள் பார்த்ததே இல்லை.
அந்த நூல் போட்டோம் அப்படின்னா. இன்கேஸ் நீங்கள் அந்த நூலில் வந்து நீங்கள் அந்த வலையை வந்து நீங்கள் வேறு எங்கேயாவது ஆற்று பகுதியில் வீசும்பொழுது நிறைய அந்த பொடி மீன்கள் வந்து நிறைய கிடைக்கும்.
பென்ஷன், உங்கள் பென்ஷன் ஸ்கீம் மட்டும் பென்ஷன் ஸ்கீம்.
அதுவுமே விற்பனை பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து கச்சை கருவாடு அப்படின்னு சொல்கிறவங்க பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, அந்த ஆற்று பகுதியில் இருக்கவங்க அதை பயன்படுத்துவாங்க.
அஜித் எடுத்து போட, பையில எடுத்து போடு,
இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த இறால் பிடிக்கிறதுக்கு பயன்படுத்தும் பொழுது இந்த வலையை பயன்படுத்துகிறாங்க.
எடுத்து போடு.
இதுவே ஆற்றுல பயன்படுத்தும் போது பெரிய மீன்கள் 1 2, அதாவது திலேப்பியா மீன்கள்லாம் இதில் இருந்து பட்டுது அப்படின்னா வலையை வந்து உடனே கிழிச்சிரும்.
அந்த கடப்பாறை பையில போடு. யாராவது தானே ஃபுல்லாக பையில போடு. எடுத்து எடுத்து போடு. ஆமாம், எடுத்து பண்ணு. ரெண்டும் போடு. இது
அப்போ அது மாதிரி கிழிக்குது அப்படிங்கும்போது அந்த நூலில் இருக்கும்போது ஓரளவுக்கு அந்த நூலை வந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும், அந்த வலையை பாதுகாக்கிறதுக்கு. அதனால் அது என்ன பண்ணுவாங்கன்னா லாஸ்ட் பேட்ச் மட்டும் நூல் போட்டிருப்பாங்க. ஸோ நம்மக்கிட்டையும் எறா வலை இருக்குது, நம்ம காட்டுறோம், ஒரு பதிவில் கண்டிப்பாக காட்டுறோம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எறா வலையை கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு. எறா வலை வந்து நம்ம வீசுகிறவங்க கிட்ட பழைய வலையாக இருந்ததை நம்ம <clears throat> வாங்கி கொடுப்போம். புதுசு வாங்கணும்னா நம்ம மற்ற வலையை வந்து போடுறதுக்கு டைம் கிடைக்காது. ஏன்னா ஒரு வலை வந்து குறைஞ்சது ஒரு 8 நாளுக்கு மேலே மேக் பண்ணுறது.
ஃபிஷர்மேனாக இருக்காங்க, அதே வேலையாக இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க அது அந்த ஒரு வேலையை மட்டும் எடுத்து அவங்க ஓன் யூஸுக்கு, ஓன் பர்பஸுக்கு பயன்படுத்துவாங்க. இது நம்ம விற்பனை, நம்ம வீச்சு வலையை வந்து விற்பனை கொடுக்குறோன்றதுனால நம்ம ஓன் பர்பஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கே நமக்கு டிலே ஆகும். அதில் இதை பாருங்கள், உயிர் இறா வச்சுருக்காங்க பாருங்கள், டப்பாவில் அழகாக பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். முடிஞ்சால் நீங்களும் வந்துட்டு என்னைக்காவது விசிட் பண்ணுங்கள். நீங்களும் எறா வாட்டி பாருங்கள். சும்மா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இதுவுமே. நீங்கள் என்ன தான் இருந்தாலும் சரி தான், ஆற்று பகுதியும் கடல் பகுதியும் நல்லா தூய்மையாக அழகாக இருந்தது அப்படின்னா நிறைய இனப்பெருக்கங்கள் வரும், நிறைய உற்பத்திகள் கிடைக்கும், நிறைய மக்களுடைய வாழ்வாதாரங்கள் நல்லாயிருக்கும். எவ்வளோ குப்பை பாருங்கள், எல்லா இடத்துலையும் குப்பை ஒதுங்கிட்டே தான் இருக்கும். தண்ணி இந்த கலரில் தான் இருக்கும், ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த அந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் வருது அப்படின்னா அந்த டைமில் எறா வருது அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நம்ம வலைக்கு இங்கே மீனுக்கு வேலை கிடையாது,
ஸோ அதனால் அவங்க வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு வந்துடுவாங்க.
நம்ம போக வேண்டியதுதான்.
வந்து அப்படியே அவங்க வந்து மீன் பிடிச்சி எறாவை பிடிச்சி அப்படியே எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ? அது நமக்கு தெரியாதுல்ல, யாரா கட்டினா அந்த வலையை எடுத்தாந்துருக்கலாம் ஜாலியாக ஜாலியாக போட்டு போயிருக்கோம்.
அந்த எறாவை வந்து ஆழ்கடலுக்கு பயன்படுத்துறதுக்கும் பயன்படுத்திக்குவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் வலை. தட்டு வந்து குறைந்தது 10 தட்டுக்கு மேலே இருக்கும் வலையில்.
எத்தனை தட்டு ஐயா அதில் உங்களுதுல?
பார்த்து மகிழுங்கள். வாழ்க யோகம், யோகம் நாட்டம்.
அதிகமாக இருக்கிற மாதிரி தட்டு.
அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.
சரி, நம்ம கிளம்புமா? சொரா சொரா பிடிச்சின்னு போமா? தாத்தா இறங்கி வாட்டுறாரு, உள்ள இறங்கி. டைகர்.
நாளைக்கு கிளம்பிடுவோம், ஒண்ணும் கிடைக்கல. அம்மா என்ன சொல்றாங்க?